உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி. அதாவது சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து பெயர்ச்சியாகி மீனத்துக்கு போறாங்க. மே பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி. ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போறாங்க. மே பதினெட்டாம் தேதி ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி. அப்ப அந்த மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பின்னோக்கி பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு போறாங்க. கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மத்துக்கு போறாங்க. இந்த பெயர்ச்சிகள் எல்லாமே ஒரு கூட்டு பெயர்ச்சிகள். அப்ப இதனுடைய பலன்கள் எப்படி நடக்கும்? நல்லது ஒரு பக்கம் நடக்கும், கெட்டது ஒரு பக்கம் நடக்கும். கடைசியில் மிஞ்சுவது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுவுமே விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த பதிவு. இந்த பதிவை எல்லா கிரகங்களையும் நாம ஆராய்ந்து இந்த பதிவின் மூலியமாக விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல பலன் கிடைக்காதா அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி தான் இந்த பதிவு போடுறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோவின் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு வழி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது எல்லாமே பாருங்க. அப்போ வந்து விருச்சக ராசி. அப்ப இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து ஐந்தாம் இடத்துல சனி பகவான். இப்ப இந்த ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால விருச்சக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டமாக சனியாக இருந்த அந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி அஞ்சாம் இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்ப அந்த அஞ்சாம் இடம் என்பது பஞ்சமஸ்தானம். அப்ப அந்த பஞ்சமஸ்தானத்தில் இந்த சனி பகவான் அங்கே இருக்கும்போது இந்த சனி பகவானால் கண்டிப்பாக இவங்களுக்கு பூர்வீகத்துல பிரச்சனை, அது போக இவங்களுடைய சொத்து சுகம் இதுல பிரச்சனை, ஒரு சொத்து வாங்கினாலும் பிரச்சனை, வித்தாலும் பிரச்சனை, இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்கி தவிப்பதற்கு வாய்ப்பு இவங்களுக்கு இருக்கிறது.
ஆனால் இவங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, இந்த குரு பகவான் ஆப்பட்டது இப்போ இவங்களுடைய ராசி விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த குரு பகவானுடைய பார்வை எடுத்துட்டீங்கன்னா விருச்சிக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல துலாம் ராசியை பார்க்கிறாரு. அது போக விருச்சிக ராசிக்கு ரெண்டாம் இடத்தை தனுசு ராசியை பார்க்கிறாரு. அப்ப அந்த ரெண்டாம் இடம் அந்த குடும்பஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்ப்பதும், தனஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கறதுனாலையும், அது போக இவங்களுக்கு நாலாம் இடத்தை கும்ப ராசியை அந்த குரு பகவான் பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக பர்டிகுலரா இந்த நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார் இல்லையா, இந்த குரு பார்க்கறது பார்க்கறதுனால அந்த சுகஸ்தானம் அது போக அவங்க ஒரு சொத்து வாங்கினாலும் வித்தாலும் இல்லைன்னா வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கச்சேரி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை சால்வ் செய்யக்கூடிய இடம் இந்த நான்காம் இடம். அப்ப அந்த நான்காம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். அப்ப அந்த பிரச்சனையிலிருந்து இவங்க வெளியில வந்துடலாம். விருச்சிக ராசிக்காரங்கள் அப்படின்னாவே எல்லாத்துக்கும் ஒரு பயம், அவங்களுடைய முன்கோபம், அவங்களுடைய வேகம், அவங்களுடைய அந்த முரட்டுத்தனமான குணம். இதை பார்த்தா விருச்சிக ராசிக்காரங்க மேல ஒரு பயமே இருக்கும். அப்ப அந்த அளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்கள் ஏதாவது ரூபத்துல கெட்டவங்களா? இல்லவே இல்லை. வெகுளித்தனமானவர்கள். அவங்க மனசுல எதுவுமே இருக்காது, எதையுமே ஓப்பனாக பேசுறவங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு தான் எதிரிகள் ஜாஸ்தி, துரோகிகளும் ஜாஸ்தி. அப்போ அவங்கனால இவங்களுக்கு சில பாதிப்புகள் வருதா? வந்துச்சு. சில தடைகள் வந்துச்சு, சில எதிரிகள் உருவானாங்க, சில துரோகிகள்னால இவங்களுக்கு ஆக வேண்டிய காரியங்கள் ஆகாம போச்சு. அந்த பிரச்சனைகள் இதுக்கு மேல பாதிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக பாதிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன் சொல்ற அப்படின்னா, அந்த கேது பகவான் இவங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார்.
அப்ப அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் சூரியனுடைய வீட்டுல இருக்கிறார். அப்ப அந்த கேது பகவான்னால இவங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். ஏன்னா பத்துல ஒரு பாவியாது இருக்கணுங்கிறது சாஸ்திர விதி. அப்ப அந்த பத்துல இந்த கேது பகவான் இருக்கிறதுனால இந்த கேது பகவான்னால இவங்களுக்கு வந்து ஆஹ் அதாவது எந்தெந்த விஷயங்களாகப்பட்டது இவங்க எந்தெந்த விஷயத்திலிருந்து இங்க வெளியில வர முடியாம இறுக்கி வச்சிருக்கிறாங்களோ அந்தந்த விஷயத்திலிருந்து இவங்க வந்து வெளியில வந்து ஒரு சுதந்திரமாக வாழக்கூடிய வாய்ப்புகள் இந்த பீரியட்ல கிடைக்கும். தொழில், பிஸ்னஸ், வியாபாரம் இதுல கண்டிப்பாக அவங்க வந்து வளர்ந்து நல்ல செல்வந்தராகி பணங்காசுங்கிறது சம்பாரிச்சு இவங்க கடன் எல்லாத்தையுமே கட்டி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த கேது பகவானால கண்டிப்பாக வந்தே தீரும். இது போக பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இப்ப எட்டாம் இடத்துக்கு போயிருக்கிறார். அப்ப அந்த எட்டாம் இடத்துக்கு குரு போகிறதுனால அந்த குருவால் கெட்டது நடக்குமா? அதுதான் அந்த எட்டாம் இடத்துக்கு குரு போயிருக்கிறார் இல்லையா? அந்த எட்டு என்பதே விபரீதம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த எட்டுங்கிறது குட்டி செவுரு. அந்த எட்டாம் இடம் என்பது ரொம்ப மோசமான இடம். அந்த எட்டாம் இடம்னாவே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டம், தெண்டம், கர்மம் இதெல்லாமே வரும்ட்டு. அப்படியெல்லாம் இல்லைங்க. அந்த எட்டாம் இடம் என்பது நம்மளுக்கு ஏதாவது ரூபத்துல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம். நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மர்மங்கள் எதுவாக இருந்தாலும் புதைந்து கிடைக்கக்கூடிய இடம். இப்போ நம்ம வா நம்ம வாழ்க்கையில நல்லது கெட்டது இருக்குதுன்னா எல்லாத்துக்கிட்டையுமே எல்லா வித எல்லா விஷயத்தையுமே நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஒரு சிலர்கிட்ட சொல்ல முடியும், ஒரு சிலர்கிட்ட சொல்ல முடியாது. அப்ப அந்த எட்டாம் இடம் என்பது புதையல், எட்டாம் இடம் என்பது அதிர்ஷ்டம். அப்ப இந்த பீரியட்ல விருச்சக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தால் ஏதாவது ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில நடந்தே தீரும். அது தொழில் ரூபத்தில் இருக்கலாம், வியாபார ரூபத்தில் இருக்கலாம், குடும்ப வகையில் இருக்கலாம், சொந்த பந்தங்கள் வகையில் இருக்கலாம்.
இது மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு நடக்கும். அது போக உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் லாட்டரி சீட்டு, உழைப்பில்லாத பணம், இதன் மூலியமாகவும் அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக கிடைக்கலாம். இப்போ Singapore, Malaysia, Australia, Canada, U S A, London, Switzerland, Japan, இது மாதிரி எத்தனையோ கண்ட்ரிகள் இருக்குது. இந்த கண்ட்ரியில் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களில் யாருக்காவது விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்குது. கண்டிப்பாக அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்குதுன்னு நான் சொல்றேன். அப்போ இதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கை நல்ல பொசிஷனுக்கு வரும். அது போக விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா சுபகாரியத்தால் சந்தோஷம். ஒருத்தருக்கு முப்பத்தி ரெண்டு வருஷமாக கல்யாணம் ஆகாமல் இருக்குது. அவங்களுக்கு இப்போ கல்யாணம் அவங்க ஆசைப்பட்ட இடத்துல கல்யாணம் ஆச்சுன்னா அவங்க எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அது மாதிரியான சில சந்தோஷங்கள் விருச்சக ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த பீரியடில் இருக்குது. நீங்கள் வெளிநாடு போகலாம், வெளிநாட்டிலேயே சிட்டிசன் ஆகலாம், வெளிநாட்டில் சொத்து வாங்கலாம். இந்த மாதிரி வாய்ப்புகளும் இந்த பீரியடில் இருக்குது. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக வளமாகும். அப்போ இந்த பீரியடில் வந்து குரு நிற்கக்கூடிய இடம் சரியில்லை அப்படிங்கிறது நம்ம ஒரு பாயிண்டாக சொல்லலாம். அதுபோக சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வந்தது சரியில்லை அப்படின்னாலும் குருவுடைய வீட்டில் சனி இருக்கிறதுனால பெருசாக கெடுதல் செய்ய மாட்டார். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்கள் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை தாண்டி ஒரு நல்ல இடத்துக்கு கண்டிப்பாக வருவீங்க. அப்போ இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா சனிக்கிழமைனால சனீஸ்வரன் கும்பிட்டு வாங்க. அது போக விருச்சக ராசிக்காரங்க சுக்கிர பகவான் அந்த பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அது சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால சுக்கிர பகவானை மகாலட்சுமியை கும்பிட்டு வாங்க. ஸ்ரீ ரங்க ரங்கநாதரையும் கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். அதுவுமே வெள்ளிக்கிழமை நாளில் கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக பலிக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் இந்த பதிவை அனுப்பிச்சு வைங்க. நிறைய பேர் எங்கிட்ட ஜாதகம் அனுப்புறீங்க.
உங்கள் எல்லாத்துக்கும் இந்த ஜாதகத்தை நான் பார்த்து சொல்ல வந்து என்னுடைய விருப்பம். ஆனால் பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும். வெயிட் பண்ணி பார்க்குறவங்க கண்டிப்பாக பாருங்கள். இப்போ உங்கள் ஜாதகத்தை நானே பார்க்கணுங்கிறது எனக்கு ஆசை. நான் வந்து ஸ்டேப் போட்டு பார்த்து சொல்லணுன்னா அது திருப்தி இல்லை, அப்படி சொல்லவும் கூடாது. அதனால் வெயிட் பண்ணி பார்க்குறவங்க பாருங்கள். ரொம்பவுமே அர்ஜென்ட்டு நான் இது பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர், ஒரு அனுபவமுள்ள ஜோசியர்கிட்ட பாருங்கள். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.